Om Sai Ram. மானிட வாழ்க்கையிலே எவ்வளவுதான் விஞ்ஞானம் முன்னேறி வந்தாலும் கூட நமக்கு இறை வழிபாடுகளும் அந்த வழிபாட்டின் மூலமாக மனிதனுடைய வாழ்க்கை பாதையை சரி செய்து கொள்வதும் என்பதும் முக்கியமான தேவையாக இருந்து வருகிறது. அதிலே மிகப்பெரிய மேதாவிகள் என்று சொல்லக்கூடிய இறை உணர்வாளர்களும் ஒரு பக்கம் ஆன்மீகத்தில் இருந்து கொண்டே மூட பழக்க வழக்கங்கள் என்று சொல்லி அவர்கள் மிகப்பெரிய மேதாவிகளாக வளர்ந்து வருவதும் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலையாகும். விஞ்ஞானம் எவ்வளவுதான் அதிவேகமாக முன்னேறினாலும் மானுட வாழ்க்கையில் சில பல பிரச்சனைகள் இன்னும் புரிபடாத புதிராகவே இருந்து வருகிறது. மனித முயற்சிகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி இந்த அண்ட பெருவெளியில் சதா இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது எவரும் மறுக்க முடியாத உண்மையாகும். கோள்களின் இயக்கத்தால் பருவங்கள் மாறுபடுகின்றன. கோடைக்காலம் என்றும் குளிர்காலம், மழைக்காலம், பனிக்காலம் என்றும் சுழற்சிகள் உண்டாகி கொண்டே இருக்கின்றன. இந்த கோள்களின் சுழற்சி இயற்கையை மட்டுமல்லாது மனிதனுடைய மனத்தையும் உடலையும் கூட மாற்றத்துக்கு உள்ளாக்கி வருகின்றன என்பதுதான் உண்மை. இத்தகைய மாறுதல்களால் உடல் நலம் சீர்கெடுவதும் மனநலம் பாதிக்கப்படுவதும் வாழ்க்கை முறைகள் சிக்கலாவதும் தவிர்க்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கிற விஷயங்களிலே இது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இத்தகைய செயல்களை துர்தேவதைகளின் சேஷ்டைகள் என்றும் தோஷம் என்றும் நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிட்டுகிறார்கள். இதனையே பேய் பிசாசு ஆவிகளின் சேஷ்டைகள் என்று நம்முடைய மதத்திலும் பிறருடைய மதத்திலும் கூட அதை சொல்லி வருகிறார்கள். இத்தகைய போக்குகள் சிலவற்றிற்கு விஞ்ஞான பூர்வமாக நிரூபணம் உண்டு. இதனை போக்கிட சில சாந்தி பரிகாரங்களையும் நமது முன்னோர்கள் கூறி சென்றுள்ளார்கள். அத்தகைய தோஷங்கள் எவை என்பதையும் அதனை போக்கிக் கொண்டு நல்ல விதமாக வாழ வேண்டிய முறைகளையும் தோஷங்களையும் நீக்குவதற்காக சாந்தி என்கின்ற ஒரு பரிகாரத்தை நாம் செய்தாக வேண்டியிருக்கிறது. இத்தகைய சாந்தி முறைகள் நம்முடைய கிராமங்களிலே தொன்று தொட்டு வழக்கில் இருந்து வருகிறது, இன்னும் கூட தொன்று தொட்டு வருகின்றது. இதனை அவர்கள் அன்றாடம் தம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறையாக கொண்டு நல்லதொரு வாழ்வு பெற்று வாழ்ந்து வருகிறார்கள் என்பது கண்கூடு.
நகரங்களிலே நாம் மேதாவிகளாக, படித்த மேதாவிகளாக மாறிவிட்டோம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையே சின்ன பின்னப்பட்டு போய்கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன விஷயம் என்று நாம் நினைப்பது அதில் எத்தகைய தத்துவம் அடங்கி இருக்கிறது என்பதை உணர்வதே இல்லை. விரைத்த நாகரிகம், இயந்திரத்தனமாகிவிட்ட வாழ்க்கை, இத்தகைய முறைகள் நம்மை செயல் அற்றவர்களாக ஆக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முன்னோர்களின் வழிமுறைகளை ஏற்போம். தீது அற்ற வாழ்வினை நாம் பெற வேண்டும். இதற்காக அநேக தோஷங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுகிறது, பற்றி கொள்கிறது, நம்முடைய பாதையை முள்ளாகவும் கரடாகவும் மாற்றி வருகிறது. இத்தகைய பாதைகளை செப்பனிடுவதற்காக, சீர் செய்வதற்காக நாம் நம்முடைய மனத்தையும் நம்முடைய மார்க்கத்தையும் நம்முடைய வழியையும் செப்பனிடுவது எப்படி என்பதை நாம் பார்த்து அறிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. என்னதான் விஞ்ஞானம் முன்னேறி போனாலும் கூட இன்றைக்கு நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிற அநேக சாய் சொந்தங்களிலே மிகப்பெரிய விஞ்ஞானிகளுடைய பிள்ளைகளும், ஏன் இன்னும் ஓய்வு பெற்ற விஞ்ஞானிகளும், மிகப்பெரிய மருத்துவமனையினுடைய தலைவர்களும் கூட நம்மிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே சென்று பார்த்தோமானால் மாற்று மதத்தை சார்ந்த அநேக சகோதர சகோதரிகளும் கூட நம்மிடத்திலே வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அது ஏன், எப்படி அது சாத்தியமாயிற்று? அப்படி நாம் சிந்தித்து பார்த்தோமானால் அவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற அந்த பிரார்த்தனைகளும் அத்தகைய வழிமுறைகளும் அவர்களுக்கே நம்பிக்கையற்று போவதுதான் இதற்கு காரணம். யார் நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் மன வலிமையோடும் இன்னும் தூய்மையோடும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனைகளை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய ஆலமரம் போல, வானளாவிய அரச மரம் போல அந்த மரத்தை தேடி அனைவரும் நிழலுக்காக வருவார்கள். எல்லா கொடிகளும் எல்லா செடிகளும் அந்த மரத்தை சுற்றி சுற்றி வளைந்து வளைந்து மேய்ந்து அது மேலே வளர்ந்து கொடியாகி பூவாகி காயாகி மரமாகி அதுவும் வளர்ந்து விழுது விட்டு வளரும். அதுபோலத்தான் நம்முடைய பிரார்த்தனை கோபுரம் இன்றைக்கு திகழ்ந்து வருகிறது.
இந்த தோஷங்களை பற்றி நாம் பலவிதமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. உலகத்திலே மானிடராக பிறந்து இறக்கும் வரையிலே மனிதன் தனது வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அவ்வளவையும் சமாளித்து சமாளித்து இந்த சம்சார கடலிலே நீச்சல் அடித்து முன்னேறி உன்னதமான நிலையை பெறுவதற்காகத்தான் நமது முன்னோர்கள் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்கின்ற ஒரு பழமொழியை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுவது என்பது சகஜம். அதனால் மனிதன் சோர்வுற்று ஸ்தம்பித்து செயலற்று இருந்து விடுவதில்லை. தனி மனிதன் முயற்சியிலோ அல்லது கூட்டு முயற்சியிலோ தமக்கு ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை களைந்து எடுத்துவிட்டு எப்படியும் பழைய உன்னத ஸ்திதியை எட்டி பிடித்து விடத்தான் செய்கிறான் மனிதன். அதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். நம்முடைய முயற்சியும் கூட எல்லா நேரங்களிலும் அப்படித்தான் அமைகிறது. ஆனால் ஊழ்வினையின் காரணமாக, பூர்வ ஜென்ம வினை பயன் என்கின்ற அடிப்படை தத்துவத்தின் காரணமாக தனி மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துர்பாக்கியம் வந்து குறுக்கிட்டால் அது தோஷங்கள் என்கின்ற பெயரிலே அந்த மனிதனுடைய உயிரையே பலி வாங்கி விடுகிறது. இந்த வகையிலே வாழ்க்கை பாதையிலே இடறி விழக்கூடிய அவயோகம் 100க்கு 60 பேருக்கு ஏற்பட்டு விடுகிறது என்பதுதான் இப்பொழுது உண்மை. நம்முடைய பிரார்த்தனையின் போது அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களைத்தான் நாம் சரி செய்து அவர்களை உட்கார வைத்து பேசி அவர்களுக்கு ஒரு குடையை கொடுத்து, இந்த குடையின் நிழலிலே நீங்கள் இளைப்பாறிக் கொள்ளுங்கள் என்று நாம் ஒரு பரிகாரத்தை, சிறியதொரு பரிகாரத்தை கொடுத்து, மந்திரத்தை கொடுத்து, வாழ்வின் தந்திரத்தை, வாழக்கூடிய தந்திரத்தை கொடுத்து அவர்களுக்கு அனுப்புகிறோம். அப்படிப்பட்ட தோஷம் ஜாதி மதம் இன வேறுபாடுகள் இன்றியும், வயது வரம்பு என்கின்ற பாகுபாடு இல்லாமலும், ஆண் பெண் என்கின்ற பாலுணர்வு பேதம் இல்லாமலும், எந்த சமயத்திலும் எந்த வயதினத்திற்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சுற்றுச்சூழ்நிலையும் இடம்பெற்று விடுவது உண்டு. இதுதான் தலைவிதி என்கின்ற பெயரில் ஒரு குறையாகவே நம்மவர்களால் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. விதியை மதியால் வெல்லலாம் என்கின்ற முதுமொழிப்படி தோஷங்கள் பரிகாரங்கள் என்கின்ற பெயரிலே சாந்தி சங்கல்பங்கள் என்கின்ற விதி விலக்கு சாதனத்தின் மூலமாகவும் அதை நாம் தீர்த்து கொள்கிறோம். இங்கே நாம் இந்த சாந்தி பரிகாரங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இதற்காக எந்த கட்டணையும் இதுவரை நாம் வசூல் செய்வது இல்லை.
எந்த விதமான கட்டணமோ நிர்ணயமோ நாம் செய்து கொண்டு இதை கமர்ஷியலாக செய்வதில்லை. 100 பேர் வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் அந்த 100 பேரிலே 100% வெற்றி கிடைக்கும் என்பது நிச்சயம். நாம் செய்ய தயாராக இருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். வருகிறவர்கள் பெறுகிறவர்கள் நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பாக அது வெற்றி பெறும். தன்னுடைய நம்பிக்கை, தன்னம்பிக்கையும் இல்லை, பிறர் சொல்லுகின்ற அந்த அவர்கள் செய்து கொள்கிற ஏற்பாடுகளையும் ஏற்பதில்லை, அந்த கவுன்சிலிங் முறைகளையும் ஏற்பது இல்லை, மந்திரங்களையோ தந்திரங்களையோ கையாள்வது இல்லை, பரிகாரங்களை செய்வதில்லை. அவர்கள் அவர்களுக்காக அவர்கள் வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். பரிகார முறைகளை மட்டும்தான் நாம் சொல்லுகிறோம். சாயப்பாவுடைய மந்திரங்களை சொல்லுகிறோம், சாயாமல் வாழ முடியும் என்கிற சொல்லுகிறோம், நம்பிக்கையை அவருடைய மனதிலே ஏற்படுத்தி தருகிறோம். ஆனால் அவர்கள் நாம் சொல்லுகிற, நாம் தருகிற அந்த தீர்த்தத்தை பரிகாரம் என்கின்ற அந்த கவுன்சிலிங் என்கின்ற அந்த நேரத்திலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த இடர்பாடுகளை களைகின்ற ஒரு வழிமுறைகளை நாம் நீரை போல தீர்த்தத்தை போல நாம் தருகிறோம். அவர்கள் அந்த தீர்த்தத்தை பெறுகின்ற பாத்திரத்தை கவிழ்த்து பிடித்து கொண்டு அது நிறையவில்லை, நிறைவேறவில்லை என்று நம்மை குறை சொன்னால் பொறுப்பு நம்முடையதல்ல. அவர்களுக்கு இன்னும் கர்மவினை கழியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். வேற என்ன சொல்வது? பரவாயில்லை. நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே தோஷங்களுக்கான அந்த பரிகாரங்கள், அது உரிய பலன் எப்படி தரும் என்பதை நாம் பார்ப்போம். சென்ற பதிவிலே ஒரு அன்பர் தன்னுடைய கமெண்ட் பாக்ஸிலே இதைத்தான் கேட்டிருந்தார். அதற்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இதை பார்த்து அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த பதிவுகளிலே அந்த பரிகாரத்தினுடைய விஷயங்களையும் அதற்கு என்ன தோஷங்களையும் அந்த தோஷத்திற்கான பரிகாரம் என்ன என்பதையும் நாம் பார்த்து அறிந்து புரிந்து தெளிந்து செயல்பட்டு நாம் முன்னேறுவோம், வாழ்க்கையிலே பயனடைவோம். Om Sai Ram. அடுத்த பதிவிலே சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.